Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது 99வது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் 36வது தலம். ரொம்ப ரொம்ப புண்ணியமான தலம். மயிலாடுதுறையிலிருந்து குடந்தை செல்லும் மார்க்கத்தில் ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருவாவடுதுறை அப்படின்ற புண்ணிய தலத்திற்கு இன்று நாம் பயணிக்க இருக்கின்றோம். நவகோடி சித்தர்புரம் அப்படின்ற பேரும் உண்டு. சிவபெருமான் இந்த தலத்தில் வைத்துதான் போகர் முதலான நவகோடி சித்தர்களுக்கும் சிவரகசியத்தை சொன்னார். நவகோடி சித்தர்புரம் அப்படின்ற பேர் உண்டு. இறைவனுக்கு கோமுக்தீஸ்வரர் அப்படின்ற பெயர். அம்பிகைக்கு ஒப்பிலா முலையம்மை, ஒப்பிலா மணியம்மைன்னு பேர். இந்த தலத்தில் தான் எத்தனை எத்தனை அற்புதங்கள் சொல்லி மாளாது. திருமந்திரம் திருமூலர் அருளி செய்தது. 3000 ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு பாடல் என்று 3000 ஆண்டுகள் வாழ்ந்த திருமூலர் ஜீவசமாதி இந்த ஆலயத்தில் உள்ளது. எப்பவுமே இறைவனே பிரசித்தி பெற்றவர், கூடவே சித்தர் இருந்தா சொல்லவே வேண்டாம். சித்தர்கள் முக்தி பெற்ற ஆலயம் என்பது சக்தியெல்லாம் சொல்லி மாளாது. இன்னைக்கும் அந்த ஆலயத்துக்கு போனோம்னா அப்படி வலம் வருகையில் ரொம்பவே அமைதியா தவம் செய்வதற்கு ஏற்றவாறு திருமூலருக்குன்னு தனி சன்னதியை ரொம்பவே அழகாக கட்டியிருக்கின்றார்கள். ஆதீனத்திற்கு உட்பட்ட ஆலயம். அங்க திருமூலர் சன்னதிக்கு சென்று நாமெல்லாம் தவம் செய்ய வேண்டும். சுந்தரநாதர் என்று கைலாயத்திலிருந்து வான்வழியாக வந்தவர் மூலன் என்ற ஒரு இடையன் இறந்திருந்ததை பார்த்து அவனை சுற்றி பசுக்கள் அழுவதை பார்த்து கருணை கொண்டு அன்று இருந்த அந்த ஒரு சித்தர்களுடைய அஷ்டமா சித்த அந்த சித்தி அந்த சித்து விளையாட்டுக்கள் மூலமாக கூடு விட்டு கூடு பாய்ந்து மூலனுடைய உடம்பில் வந்தார். அப்படி இருந்து 3000 ஆண்டுகள் வாழ்ந்து அவர் எழுதியதுதான் திருமந்திரம் அப்படின்ற ஒரு பொக்கிஷம். அது மட்டுமா, போகருடைய சீடராக இருக்க திருமாளிகை தேவர்னு ஒருத்தர் 4 கரத்தோடு இருப்பார். பொதுவாக இறைவனுக்கு தானே 4 கரங்கள், இவருக்கும் இருக்கும். ஏன்னா இறைவனுக்கு நிறைய பணி பண்ணணும்னு இறைவன் கிட்ட இன்னும் 2 கரங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுங்கன்னு வாங்கிட்டார். திருமாளிகை தேவருக்கான சன்னதி இங்கே உண்டு. திருவாவடுதுறைக்கும் திருமாளிகை தேவருக்கும் அத்துணை தொடர்பு. ஒரு சமயம் குழந்தை இல்லாத பெண்கள் எல்லாம் இவர் ஒரு பெரிய ஒரு சித்தர், இறையருள் பெற்றவர்னு தெரிந்து அவரிடம் வேண்ட அவருடைய அனுகிரகத்தால் பிறந்த குழந்தைகள் எல்லாமே அவர் சாயல்ல பிறந்துடுச்சு.
அதனால ஊர்ல இருக்கிற எல்லா கணவன்மார்களும் அரசனிடம் முறையிட, அரசன் இது மாதிரி தவறான காரியங்களை கோயிலில் இருப்பவர் செய்யலாமான்னு அங்கு இருக்கக்கூடிய காவற்படையை எல்லாம் அவர் மீது ஏவினான். அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. குழந்தைக்கு ஒரு ஆபத்துன்னா அம்மா கிட்ட தானே போகும். அப்படி போய் ஒப்பிலா அம்பிகை கிட்ட சொல்லிட்டார். அம்பிகை ஒன்றும் இல்லை, இப்படி தன்னுடைய கண்களால் அப்படி பார்த்தாலாம் கோயிலை சுற்றியுள்ள எல்லா நந்தி சிலைகளும், திருவுருவச் சிலைகள் இருக்கும் இல்லையா, சிவாலயங்கள் மதில் மேல் அத்தனை நந்திகளும் ஒன்றாக வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பீடமே இல்லாம நந்தியினுடைய உயரம் மட்டும் 14 அடிக்கு மேல இருக்கும். அப்படிப்பட்ட பிரம்மாண்ட நந்தி. திருவிடைமருதூர் இறைவன் மூலவர்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சுவாமிமலை கோயில் முருகன் தான் மகாதேவருக்கான முருகன் சன்னதி, திருவிடைமருதூர் தான் மூலவர் சன்னதினா திருவலஞ்சுழி தான் பிள்ளையார் சன்னதி. அப்படி இருக்கக்கூடிய திருவலஞ்சுழி பிள்ளையார் மாதிரி இங்க இருக்கக்கூடிய மகாதேவருக்கான நந்தி சிலை இங்க அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்ஷனும் உண்டு. அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட நந்தியா மாறி அந்த அரசனுடைய ஆட்களை அழித்தன, திருமாளிகை தேவரை காத்தன. அப்படிப்பட்ட நந்தியை இன்னைக்கு அங்கே போனாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். நிறைய விஷயங்கள். ஆனால் சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆலயத்திற்கு சென்றால் பண வரவு, எதுக்காவது பணம் வேணும், என்ன உழைச்சாலும் பணம் சேரலை, ஆனால் அந்த பணத்துக்காக நம்ம நியாயமாக போவோம் இல்லையா, அப்படிப்பட்ட இன்னல்கள் இருக்காது. இறைவன் அப்படியே நியாயமாக தர்மமாக இருந்தால் கைமேல பணத்தை தரும் தலம். சம்பந்தர் தன்னுடைய தந்தையாம் சிவபாத ஹிருதயரோடு தங்கிய தலம். அப்ப சிவபாத ஹிருதயர் மகனிடம் கேட்கிறார், உன் கூடவே தான் நான் கோயில் கோயிலாக வரேன்ப்பா. அவர் ஞான குழந்தை. நான் சீர்காழிக்கு போய் நான் செய்ய வேண்டிய ஒரு யாகத்தை பண்ணணும், அதுக்கு ஏதாவது பொண்ணும் பொருளும் தருவாயான்ட்ட உடனே சம்பந்தருக்கு ரொம்ப வருத்தம். அவரும் வேலைக்குன்னு போய் சம்பாதிக்கிறாரா, அப்பாவுக்காக குடும்பத்துக்காக மட்டுமா இருக்கார்? இல்லையே, ஞான குழந்தை, சைவத்தின் விடிவெள்ளி. ரொம்ப வருத்தப்பட்டு இறைவனிடம் பதிகம் பாட அங்கே சிவபூதங்கள் அப்படியே பொற்குவியலை கொடுக்க தந்தையிடம் கொடுத்து அவருடைய பண கஷ்டத்தை தீர்த்தார். அவருக்கு மட்டுமல்ல, அது மாதிரி ஒரு திருவிளையாடல் செய்தது எதற்காக? நம்மை போன்ற சிவபக்தர்களுடைய இன்னல்கள் தீர நியாயமா இருக்கணும், தர்மமா இருக்கணும். இந்த இறைவன் கோமுக்தீஸ்வரர், அவரிடம் வேண்டினால் நமக்கு இந்த பணத்தால் வரும் இன்னல்களே இருக்காது. இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவரை அழகா பாடுறார். அதுக்கப்புறம் கோவம் வந்துருச்சு, என்னப்பா சிவபெருமானை உன்கிட்ட தானே கேட்க முடியும், இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே அப்படின்னு உரிமையா கேட்கும் பொழுது இறைவனால் அனுகிரகம் செய்யப்பட்டவர். இப்படி பல பல அருளி செயல்களுக்கும் பாத்திரமான தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை. கோயிலுக்கு பக்கத்திலேயே திருவாவடுதுறை மடமும் உண்டு. அதனால் கண்டிப்பாக செல்ல வேண்டும். ஒரு இரைச்சலே இல்லாமல் ஆனந்தமான அமைதியான ஒரு தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் திருவாவடுதுறை. அங்கு இருக்கக்கூடிய கோமுக்தீஸ்வரர், கோன்ற பசுவுக்கு அந்த பசு யாரு? நாம தான். இறைவன் பத்தினா நாம தான் பசு. நமக்கெல்லாம் முக்தி அளிக்க வல்லவர். அவருடைய அருளால் நாமும் இந்த பூ உலகில் தன வரவு பண வரவால் துயரம் இன்னல்கள் இன்றி வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.